எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி 2 இன்சிடென்ட் நடந்திருக்கு. அது என்னென்னங்கிறத பார்க்கலாங்க. S-400 defence system வந்து நம்ம அதை யூஸ் பண்ணி தான் நம்ம பாகிஸ்தானோட அந்த மிசைல்ஸு, ட்ரோன்ஸு எல்லாத்தையுமே வந்து அழித்தோம். அது வந்து சுதர்சன் சக்கரா அப்படின்னு வந்து அதை வந்து சொன்னாங்க. இப்போ வந்து திரும்பி வந்து அது வேணும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா அதை அனுப்புனது நம்மளுக்கு இம்போர்ட் பண்ணுச்சு. அதை வந்து திரும்பி வந்து நம்ம இந்தியா வந்து கேட்டிருக்கு. அதாவது $5.43 பில்லியன் 5 யூனிட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. S-400 வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இவங்க அப்ரூவல் வந்து கிடச்சிருச்சு. அந்த சிக்னல் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. இப்போ கூடிய சீக்கிரம் வந்துடும். அப்போ தான் வந்து எப்போ ஷிப்பிங் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த S-400 தான் வந்து உங்களுக்கு டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் இருக்கிறதுலையே பெஸ்ட்டாக இருக்குது இப்போது இருக்கிற நாட்களில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து நம்மளுக்கு தரையில் வந்து போகும்போது கிட்டத்தட்ட வந்து எனிமியோட அதை டார்கெட் வந்து ட்ராக் பண்ண முடியும். அதாவது 600 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து அதை எனிமி எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு அக்யூரசி பார்த்து அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. அதே மாதிரி வானத்தில் வந்து ஏர்க்ராஃப்ட்டு, ஜெட்டு அதுக்கெல்லாம் வந்து 400 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் வந்து அதை வந்து பார்த்து அடிக்க முடியும் அப்படிங்கிறதையும் போட்டிருந்தது. நம்ம மோடி, பிரதமர் மோடி வந்து போயிட்டு வந்தார். அதம்பூர் போயிட்டு வந்தார். அங்கே வந்து எல்லாரையும் விசிட் பண்ணார், செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்லாம். அவர் வந்து விசிட் பண்ணிவிட்டு அதை வந்து அவங்கள அந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்லாம் வந்து நல்லா கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எந்த மாதிரிலாம் வந்து எனிமீஸ் எல்லாம் வந்து அடிக்கலாம் அப்படிங்கிறது நல்லா சொன்ன நல்ல விதமாக எல்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு, சல்யூட்டும் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து ஒருத்தர் வந்து என்னாச்சுன்னா இன்டர்நேஷ்னல் பார்டரில் தெரியாமல் பிஎஸ்எஃப் ஜவான் வந்து ஒருத்தர் தெரியாமல் அவங்க பாகிஸ்தான் பார்டருக்கு போயிட்டாங்க. உடனே அவங்க வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அவரை. அவர் பேர் வந்து பூர்ணம் குமார்னு சொல்லிட்டு 40 இயர்ஸ் ஆகுது. அவங்க ஒய்ஃப் கூட வந்து இங்கெல்லாம் டெல்லி பிரதமரை பார்த்து எல்லாரையும் செக்யூரிட்டி எல்லாரையும் வந்து பிஎஸ்எஃப் ஆளுங்க ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பார்த்து பேசியிருக்காங்க. அவங்க ப்ரெக்னென்ட்டுன்னு கூட சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்கள 21 டேஸ் கழித்து இப்போ தான் வந்து இந்த ஏப்ரல் 23 அன்னைக்கு வந்து அவர் வந்து தெரியாமல் அந்த இன்டர்நேஷ்னல் பார்டரை தாண்டிட்டனால அதுக்கப்புறமா இன்றைக்கி தான் வந்து அவரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து திரும்பி வந்துட்டார். பஞ்சாப் அந்த பார்டர்லேருந்து தான் போயிருக்கார் அவர் தெரியாமல். இது வந்து பகல்கம் அட்டாக் நடந்து 26 பீப்புள் வந்து சாவடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. சேதமும் இல்லாமல் அவரை வந்து திருப்பி அனுப்பி வச்சிட்டாங்க அப்படின்னு தான் நியூஸில் போட்டிருந்தது. மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதாவது உதய்பூரில் இருக்கிற ஒரு மார்பிள் கம்பெனி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா டர்க்கியோட அதில் வந்து இம்போர்ட் பண்ணுவாங்களாம். இப்போ அதை வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஏன்னா டர்க்கி வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து அதை பேன் பண்ணிட்டாங்க. இதனால் வந்து டர்க்கிக்கும் நிறைய இந்த ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி பண்ணும்போது அந்த மற்ற கண்ட்ரீஸ்க்கும் வந்து இந்த மாதிரி லாஸ் ஏற்படும். இப்போ இவங்க வந்து என்ன ஏதுன்னு செக் பண்ணிகிட்ருக்காங்க. திரும்பி வந்து நாங்கள் மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கோம், நாங்கள் அப்படியே விட்டுற மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லி எல்லாம் முழக்கமிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அதம்பூர் அப்படிங்கிற இடத்துல, அதாவது வந்து நம்ம நாடு, நம்ம தேசம் நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த இதில் வந்து ரொம்ப வந்து தீவிரமாக இருக்காங்க. நம்மளும் அவங்களுக்கு கை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.